வணக்கம். தமிழகத்தில் வந்து கட்டடங்களுக்கான கட்டட முடிவு சான்றிதழ் பெறுவது பற்றி தமிழக அரசினுடைய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வந்து ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மிக சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழ்நாடு ஒருங்கிணைந்த வளர்ச்சி மற்றும் கட்டட விதிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அனைத்து வகையான வணிக கட்டடங்களுக்கும் கட்டட முடிவு சான்றிதழ் கட்டாயமாக பெறப்பட வேண்டும் என்ற நிலை உள்ளது. இதனால் சிறு வணிகர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாவதால் சிறு வணிகர்களின் நலன் கருதி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டபடி சிறு வணிகர்கள் பயன்பெறும் வகையில் முன்னூறு சதுர மீட்டர் மொத்த கட்டட பரப்பளவிற்குள் பதினான்கு மீட்டர் உயரத்திற்குள் அமையும் வணிக கட்டடங்களுக்கு கட்டட முடிவு சான்றிதழ் பெறுவதிலிருந்து விலக்கு அளித்து அரசாணை எண் நூற்றி இருபத்தி மூன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை நாள் இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அரசு ஆணையிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழகத்தில் வணிகர்களுக்கான வணிக கட்டடங்கள் இனிமேல் அரசு சொல்லியிருக்கக்கூடிய இந்த அளவுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா, இந்த சைஸுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கட்டிட கட்டட முடிவு சான்றிதழ் பெற வேண்டாம் அப்படின்னு இந்த அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க.